ஒவ்வொரு மனிதனும் வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது அவனுக்கு எதிரே இரண்டு சைத்தான் நிற்பான். வீட்டில இருந்து வெளியே வந்தவுடனே கையை பிடித்து யார் சீக்கிரம் அவனை வழிகெடுப்பது, அவனுடைய இபாதத்தை, அவனுடைய ஈமானை, அவனுடைய தக்குவாவை, அவனுடைய ஹிதாயத்தை இன்றைக்கு யார் வழிகெடுப்பது? போட்டி இரண்டு சைத்தான்களுக்கு மத்தியில். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், நான் அல்லாஹ்வின் மீது முழு தவக்கல்து வைத்து இதோ நான் புறப்படுகிறேன் என்றால் சைத்தான் பயந்து போகிறான். என்ன ஒரு அநியாயம் பார்த்தாயா, வீட்டிலிருந்து புறப்படும் பொழுதே அல்லாஹ்வின் மீது தவக்கல்து வைத்து புறப்படுகிறானே, இவனை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. சைத்தான் புறங்காலிட்டு ஓடுவானாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோய் நொடிகள் நீங்க, துன்பங்கள் நீங்க, நாள் நட்சத்திரம் பார்க்கிற மக்களுக்கு, சகுனம் பார்க்கிற மக்களுக்கு, ஜாதகம் பார்க்கிற மக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அற்புதமான துஆவை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம லா யஅதி பில் ஹஸனாத்தி இல்லா அன்த, அல்லாஹும்ம லா யஅதி பில் ஹஸனாத்தி இல்லா அன்த, வலா யத்ஃபஉ ஸய்யிஅத்தி இல்லா.